வணக்கம் வணக்கம் மக்கள், நான் தான் கவி முத்து. நீங்க எங்க இருக்கு பாத்தீங்கன்னா ஈரோட்ல சூரம்பட்டில இருக்கக்கூடிய சங்கீதா டெக்ஸ்டைல் இருக்கோம். இங்க பாத்தீங்கன்னா பட்டு வேட்டி சட்டை அது மட்டும் கிடையாதுங்க. அதாவது கலர் சட்டை வேட்டி சொல்லுவாங்க பாத்தீங்கன்னா, மேட்சிங் சட்டை வேட்டி, அது எல்லாமே சொந்தமா தயார் பண்ணி ரீட்டைல் விலையை விற்பனை பண்றாங்க, ஹோல்சேல் விலையை விற்பனை பண்றாங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய ஊர்களுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. சோ இவங்க என்ன நேம்ல பண்றாங்க பாத்தீங்கன்னா சங்கீதா டெக்ஸ்டைல் ஷார்ட் ஃபார்ம் பாத்தீங்கன்னா SGT அப்படின்ற நேம்ல பிராண்டடா விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. இதோட கலெக்ஷன் எல்லாமே இப்போ வீடியோ பார்க்கலாம். எங்க போறோம் பாத்தீங்கன்னா தயார் பண்ணக்கூடிய இடத்துக்கு நம்ம போறோம். ஸ்கிப் பண்ணாம இந்த வீடியோ முழுமையா பாருங்க மக்கள். இப்ப பாத்தீங்கன்னா நம்ம கூட யாருக்கும் பாத்தீங்கன்னா சங்கீதா டெக்ஸ்டைலுடைய கட்டிங் மாஸ்டர் மட்டும் கிடையாது, இந்த கம்பெனி மேனேஜ்மெண்ட் பண்ணக்கூடிய ஒரு நபர் தான் நம்ம கூட இருக்காரு. வணக்கம் சார், சொல்லுங்க சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
மகிழ்ச்சி, அதாவது நல்லா இருக்கேன்னு.
ம், ஓகேங்க.
உங்களுடைய தோரணை சூப்பரா இருக்கு. ஏன்னா அதுக்கு காரணம் பாத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய நம்ம காமிக்கக்கூடிய கலெக்ஷன் தான் வச்சிருக்கீங்க. அதுக்கேற்ற நீங்க நின்று இருக்கும் போது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
ஆமாம், நம்ம சட்டை தாங்க இது. நம்ம இப்போ ரெகுலராக அதான் யூஸ் பண்ணுறோம்.
ரைட் மக்களே, உங்களுக்கு ஷாம்புலாவே உங்களுக்கு போட்டு நின்றுட்டு இருக்காங்க பாருங்க. சார் சொல்லுங்க சார், என்ன ரேட்ல கொடுத்துட்டு இருக்கீங்க
நம்ம 230 ரூபாலேருந்து 900 ரூபா வரைக்கும் பண்ணுறாங்க. Set Set 230 ரூபாங்க ஷர்ட் மட்டும், 900 ரூபா வரைக்கும் பண்ணுறது செட்டு, வேட்டி செட்டு அப்படியே வந்துருங்க.
set? okay, புலம் சரி செட்டு. ஓகே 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 200 ரூபாய் சட்டை மட்டும் வருமா?
சட்டை மட்டும் தான், செட்டு கிடையாது.
சரி சரி, ரைட் ஓகே சார். இப்போ கலெக்ஷன் பார்த்தலாமா?
பார்த்துடலாங்க.
ரைட், சொல்லுங்க சார், முதல் என்ன பார்க்க போறோம்?
இது முதல் நம்ம மாப்பிள்ளை செட்டு பார்க்க போகிறோங்க.
மாப்பிள்ளை செட்டுங்களா?
மாப்பிள்ளை செட்டுங்க.
சரி சரி.
இது சட்டை, வேட்டி, துண்டு மூணுமே வந்துருங்க.
ஆ ஆ ஆ சரி.
இதில் செட்டு, துண்டு, வேட்டி மூணுமே செட்டு அப்படியே வந்துருங்க.
ஓ, சட்டை அப்புறம் துண்டு வேட்டி வந்துடும். சரி, சிறப்பு, சூப்பர், நல்லா இருக்கு.
ம்,
சார் நேம் பார்த்தீங்கன்னா SGT வந்துருமா?
ஆமாங்க. SGT வந்து லேபிள் வந்து வந்துருங்க. இது நம்ம வந்து இது GST போட்டு இது வாங்கியிருக்கிறோம்.
ஆ ஆ சரி சரி, ரைட் ஓகே.
ம்,
SGT நேம்ல வந்துடும் சங்கீதா டெக்ஸ்டைல் சட்டம்.
சங்கீதா டெக்ஸ். ஆமாங்க.
ரைட், பாருங்க மக்களே. ஸோ உங்களுக்கு சாம்பிள் உங்களுக்கு அந்த மாப்பிள்ளை வேட்டி சட்டை வச்சிருக்காங்க, சிறப்பா இருக்கு. சார் நம்முடைய ஷாப்புக்கு வரது என்ன அட்ரஸ் சார்?
ஈரோடுலேருந்து ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வந்தீங்கன்னா ஒரு 1.5 கிலோமீட்டர் பழைய தினமலர் ஆஃபீஸ்ன்னு இருக்குங்க.
சரி, ஓகே.
அங்கே வந்துட்டு போஸ்ட் ஆஃபீஸ் இருக்கும், சூரம்பட்டி போஸ்ட் ஆஃபீஸ்.
ஆ ஆ சரி,
அதுக்கு பின்புறம் பார்த்தீங்கன்னா கெராமடைங்கிறதுல நம்ம ஷாப் இருக்குது.
ஷாப் இருக்கு.
ஆ,
சிறப்பு மக்களே. இதுக்கு மாதிரி என்ன பாத்தீங்கன்னா நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல பாத்தீங்கன்னா இந்த ஷாப்போடைய லொகேஷன் உங்களுக்கு கொடுத்துருக்கோம் நம்ம. அதை நீங்க ஃபாலோ பண்ணி நீங்க நேரா கடைக்கே வந்துடலாம்.
இது வந்து மேட்சிங்க.
சரி சரி சரி.
இது அப்படியே செட்டு வைஸ் வந்துருங்க. ஆமாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 12 கலர் இருக்குதுங்க.
என்ன கிளாத் குவாலிட்டிங்க சார் அது?
இது வந்து காட்டன் தாங்க. காட்டன் மிக்சேட் இருக்கும்.
காட்டன்.
இது துணி சுருங்காது, சாயம் போகாது.
சரி சரி.
இது வேட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்களே சொந்தமாக வந்து இந்த மாதிரி இந்த ஜரிகை வேணும், இந்த வேட்டிக்கு மேட்சாக நாங்கள் வந்து எல்லாமே ரெடி பண்ணி கொடுக்குறோங்க.
ஆ ஆ ஓகே ஓகே. சரிங்க சரிங்க சார். அதாவது ப்ளூ கலர் வருது, சேம் வட்டி வந்துடுது.
ஆ ஆ பக்கத்தில் இது எல்லாமே ஒரே கலெக்ஷனுங்க.
அடுத்து பக்கத்துல இருக்குங்களா? ஒரே கலெக்ஷன் தானே, கலர் மட்டும் வேற வேற என்ன?
கலர் மட்டும் அது இதில் ஒரு 12 கலர் இருக்குதுங்க.
12 கலர் இருக்கு.
12 கலர் இருக்குது.
ஓ சரி, நேவி ப்ளூ.
ஒன்று பார்த்தீங்கன்னா நேவி ப்ளூங்க, இது செட்டு. இது வந்து green, dark green, dark Ramar colour.
அடுத்து green. Okay, Ramar colour சொல்லுவாங்க. அடுத்து light blue.
இது வந்து light blue, Light blue.
பாருங்க, ஸ்கை ப்ளூ கிடையாது, லைட் ப்ளூ சொல்றாங்க.
ம், இது பிஸ்கெட் கலரு.
ரைட் ஓகே. இதுங்க வருமா? பிஸ்கட் கலர்ல. இங்க பாருங்க, பிஸ்கட் கலர் கூடியது.
ஆ,
இது என்ன கலர் சார்?
இது காப்பர். இது வேற பீஸ். இது நான் இப்போ போட்டிருக்கிறேன் இல்லைங்களா, அந்த சேர்ந்து அது மறுபடியும் இதோட சேர்ந்த செட்டு வந்து இது வந்து மெரூன், மெரூன் கலர் ஒன்று.
ஓகே ஓகே. ஆமா ஆமா. சரி சரி சரி. மெரூன்ல இருக்கக்கூடியது. ஸோ ஓகே, கிரே கலர் அங்க இருக்க கிரே கலருங்களா?
அடுத்து கிரே கலர் வந்து. ஆமாங்க.
சிறப்பு, அது ஒன்று வருது. ரைட்டு ஓகே.
அடுத்து இந்த பிங்க்கு, லைட் கிரீன்.
இந்த கலர் வருது. லைட் பர்பிள், இந்த ஒரு கிரீன் வருது. ஓகே, அங்க இருக்க ஆரஞ்சு ஒன்று வருது.
ஆமாம், அந்த ஒரு ஆரஞ்சு கலர்.
சரி சரி சரி. அந்த லைட் கிரீன் வருங்களா?
Light green. இந்த பிங்க், அந்த பிங்க் வருதுங்க.
ஓகே, இந்த பிங்க் வருது. ஓகே, சிறப்பு. அடுத்துங்க சார், இந்த ப்ளூ வருமா?
இந்த ப்ளூ வருங்க.
இந்த sky blue, dark sky blue வரக்கூடியது.
டார்க்கு.
அவங்க சொன்னாங்க 12 கலர் சொன்னாங்க. ஸோ அது எல்லாமே உங்களுக்கு எடுத்து காமிச்சிட்டு இருக்கோம் நம்ம. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ரீட்டைல் கொடுக்குறீங்களா, ஹோல்சேல் கொடுக்குறீங்களா?
இது ரீட்டைல் கொடுக்குறாங்க.
ரீட்டைல் கொடுக்குறீங்க. ரைட்.
ரீட்டைல் கொடுக்குறோம்.
அப்போ வந்து ஹோல்சேலில் வாங்குறாங்க. இப்போ வந்து எனக்கு ஒரு 100 பீஸ் வேணும் அப்படின்னா கொடுப்பீங்களா?
100 பீஸ் 1000 பீஸ் வரைக்கும் நம்ம வந்து கொடுக்கலாங்க.
ரைட்டு,
அது வந்து கீழே உள்ள நம்பர் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா அவங்க வந்து கொஞ்சம் ஏதாவது டிஸ்கவுண்ட் பண்ணி தர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க.
சரி, ஓகே. அந்த ஹோல்சேல் வாங்குறப்போ ரேட்டு கம்மியாகும்.
ஆமாம். இது வந்து இப்போ செட்டாக இப்போ இந்த கலரில் வாங்குறாங்க அப்படின்னா இந்த கலர் வந்து குட்டீஸ்க்கு வேணும், குழந்தைங்களுக்கு வேணும் அப்படின்னா 2 வயசுலேருந்து 14 வயசு வரைக்கும் நாங்கள் வந்து ஷர்ட்டு ரெடி பண்ணி கொடுத்துருவோம்.
ம் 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 ஓகே ஓகே, சிறப்பு சிறப்பு.
அது வந்து உங்களுக்கு எப்படி வேணும் என்ன வேணுங்கிறது எங்களுக்கு ஒரு நாள் 2 நாள் டைம் கொடுத்தீங்கன்னா நாங்கள் வந்து நீட்டாக உங்களுக்கு வந்து அதை பண்ணி கொடுத்துருவோம்.
ம் ஓ, ரைட், ஓகே.
குட்டீஸ் வரைக்கும் பண்ணி தருவோம். வேட்டி வரைக்கும் வெல்க்ரோ வேணும் வெல்க்ரோ வச்சு கொடுத்துருவோம்.
சரி சரி,
இல்லை நார்மலாக சாதா வேணுமா பண்ணிக்கலாம்.
ரைட். ஏதோ ஒரு சாம்பிள் காமிங்க கிட்ஸுக்கு, பசங்களுக்கு, குட்டி பசங்களுக்கு. சார், இப்போ குட்டி பசங்க இருக்குன்னு இதானே?
ஆமாங்க. ஆமாம், அதே தாங்க.
ஓகே, பாருங்க மக்களே. ஸோ உங்களுக்கு இப்போ ஷர்ட் வருது. அதே கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பார்டர் ஜரி வச்சது இருக்கு, அதே கலர் பாருங்க.
பார்டர் வெயிட் வந்துடும்.
இப்போ இந்த கலர் இருக்கா, எல்லா கலரும் கேட்குறாங்க அப்படின்னா ரெடி பண்ணி கொடுப்பீங்களா? இல்லை ரெடி ஸ்டாக் இருக்கா?
எல்லா கலரும் ஸ்டாக் இருக்குங்க. குட்டீஸ்க்கு மட்டும் எங்களுக்கு ஒரு நாள் 2 நாள் டைமிங் வேணும்.
சரி சரி, ஓகே,
பெரிய சட்டை வந்து எப்பவுமே நம்மகிட்ட எல்லாமே ஸ்டாக் இருக்கும். குட்டீஸ் என்ன கேட்குறாங்களோ அதை செஞ்சு கொடுத்துருவோம். ஏன்னா குட்டீஸ் நம்ம ஸ்டாக் வச்சு பண்ண முடியறது இல்லை.
சரி சரி. ம் ம் ம்
குட்டீஸ் என்ன ஒவ்வொருத்தரும் ஒரு கலர் மாறி மாறி கேட்பாங்க. அதனால அவங்களுக்கு என்ன தேவையோ அதை நாங்கள் வந்து உடனே ரெடி பண்ணி கொடுத்துருவோம்.
ம் ம் ம்
ஒரு நாள் 2 நாள் ஆச்சு.
ரைட் ரைட், ஓகே.
ஒரு 1000 சட்டை வரைக்குமே நாங்கள் வந்து பண்ணி கொடுத்துருவோம். ஆனால் குட்டீஸ் நீங்கள் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா ஒரு 10 சட்டையாவது குறைஞ்சு கொடுக்கணும்.
ம் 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 ம்
ஏன்னா அது ஒரு சட்டை 2 சட்டைக்காக நம்ம பண்ண முடியாது. ஒரு 10 சட்டையாவது இருந்தால் தான் நம்ம வந்து அதை ஆர்டர் எடுக்கணும், கரெக்டாக பண்ண முடியும்.
சரி சரிங்க சார். இப்போ வந்து செட் அடுத்து வச்சிருக்கீங்களா? செட்டாக வச்சிருக்கீங்களா? குரூப் ஷர்ட் அது, Group shirt.
ஆமாம், இது வந்து குரூப் சட்டைங்க.
இப்போ வந்து நீங்கள் வச்சிருப்பீங்க, இங்கே பிஸ்கரை சொல்லுவாங்க, அந்த கலர் வச்சிருக்கீங்க.
ஆ ஆமாம், அந்த colour biscuit colour.
so yellow ஆ Colour சொல்லுமா வச்சிருக்கீங்க நீங்கள் வச்சிருக்கிறது.
ஆமாங்க.
இப்போ வந்து இது ஃபுல்லாக இருக்கு அப்படின்னா எவ்வளோ மினிமம் ஒரு குரூப் ஷர்ட் அப்படின்னா?
இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 300 சட்டை எங்களுக்கு வந்து ஆர்டர். இப்போ 300 சட்டை ஆர்டர் நாங்கள் உங்களுக்கு கம்மியாக தான் வச்சுருக்கோம்.
ம் சரி சரி சரி.
ஏன்னா காட்ட முடியாது, ஷார்ட்டாக வச்சுருக்கிறோம்.
சாம்பிள் வச்சிருக்கீங்க. ஓகே ஓகே. ஆ ஆ
இதில் ஒரு 300 சட்டை எங்களுக்கு வந்து இப்போ ஆர்டரு கேட்டிருக்காங்க.
சரி சரி.
ரெடி பண்ணி ஒரு 10 சட்டை 20 சட்டையிலேருந்தே கொடுக்கலாம்.
ஸோ மினிமம் எவ்வளோ குரூப் ஷர்ட் அப்படின்னா? 10 ஷர்ட்ல 20 ஷர்ட்ல கொடுக்கலாம். சரி, ஓகே ஓகே ஓகே.
குரூப் சட்டையும் கேட்டால் அவங்க 1 2 வேணாலும் வாங்கிக்கலாம். செட்டு வேணால் எப்படி வேணாலும் வாங்கிக்கலாம். உங்களுக்கு 10 சட்டையும் குரூப் சட்டையும் ஒரு அந்த மாதிரி பண்ணி தரோம்.
சரி சரி சரி. நல்ல சார், நல்ல சார். இப்போ நீங்கள் காமிச்சப்பெல்லாம் கலரில் காமிச்சிங்க, செட்டாக காமிச்சிங்க, ஒயிட் வேற சொன்னீங்களே, அதையும் காமிச்சிருங்களா மக்களுக்கு?
ஆமாம் ஆமாங்க ஆமாங்க. இது ஒயிட் பாருங்க, ஓவியா காட்டன் சொல்லிட்டு ஒரு இது பண்ணி.
ஓவிய காட்டன் நேமில் பண்ணுறீங்க.
ஆமாம், ஓவியா காட்டன் நேமில் பண்ணி.
சரி சரி, ரைட், ஓகே. இதில் என்ன சார் ஷர்ட் வருது?
இது வந்து காட்டனுங்க.
ஓகே ஓகே, ஷர்ட் மட்டும் வருது.
ஷர்ட் மட்டும்தான் வரும். இது உங்களுக்கு ஆஃப் ஹேண்ட் வேணாலும் ஃபுல் ஹேண்ட் வேணாலும் எது வேணாலும் எடுத்துக்கலாம்.
ஓகே ஓகே ஓகே, சூப்பராக. சரி, ஆஃப் ஹேண்டு ஃபுல் ஹேண்ட்னா ரேட்டு மாறுபடுமா?
ரேட்டு மாறுபடும். நம்ம வந்து கஸ்டமருக்காக ஒரே மாதிரி தான் கொடுக்குறோம். 230 ரூபா ஒரே ரேட்டு தான் கொடுக்குறோம்.
ஓ, ஒரே ரேட்டு தான். ஃபுல் ஹேண்ட்னாலும் ஆஃப் ஹேண்ட்னாலும் ஒரே ரேட்டு தான்.
ஒரே ரேட்டு தான். இந்த இது மட்டும் இது பண்ணிட்டு இருக்கோம்.
ஆ ஓகே. அந்த நேம் ஓவியன்ற நேமில் பண்ணுறாங்க மக்களே.
இது உங்களுக்கு சிங்கேஜ் ஆகாது.
ஸோ இவங்க தான் தயார் பண்ணுறாங்க.
ஷர்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். போட்டுக்கு ரொம்ப கூலிங்காக இருக்கும். எரிச்சல் இருக்காது. ரொம்ப நல்லா இருக்கும்னு வச்சு காட்டன் தான்.
Okay okay okay. அடுத்து பார்த்தீங்கன்னா காப்பர்லாங்களா?
ஆமாம், காப்பருங்க.
காப்பரில் ரெண்டு வெரைட்டி இருக்குங்களா? எப்படி சார்?
ஆமாம், ரெண்டு இருக்குங்க.
ரெண்டு வெரைட்டி இருக்கு.
ரெண்டு இருக்குது. இது வந்து காப்பரு, இது வந்து கோல்டு மாதிரி வந்துடும்.
ஓகே, சரி. ஓ, கோல்டு மாதிரி இருக்கக்கூடிய காப்பர், இது வந்து காப்பரில் இருக்கக்கூடிய.
ஆ காப்பர். ஆமாங்க.
சரிங்க சரிங்க சார், சூப்பராக இருக்கு. பாருங்க மக்களே, உங்களுக்கு எடுத்து கூட காமிக்கிறேன் பாருங்க. பாருங்க, சூப்பராக கோல்டனில் இருக்கக்கூடியது நல்லா இருக்கு.
இதில் நிறையா வெரைட்டி வருதுங்க. ஆனால் நாம் வந்து மார்க்கெட்டில் மக்களுக்கு என்ன தேவையோ அது மட்டும் பண்ணி கொடுக்குறோம்.
சரி சரி
துணி ரொம்ப நல்லா இருக்கும். துணி செலக்ட் பண்ணி நாங்கள் வந்து நல்லா நீட்டாக பண்ணி கொடுக்குறோம்.
சரி சரி. ஓகே ஓகே.
உடம்புல எவ்வளோ நேரம் போட்டிருந்தாலும் உங்களுக்கு எரிச்சல் இருக்காது.
எரிச்சல் வராது.
ஒரு பாலிஸ்டர் மாதிரி அந்த ஒரு இது இருக்காது.
ஓ ஓ ஓகே ஓகே.
துணி ரொம்ப நல்லா இருக்கும். இது செட்டு வந்து 900 ரூபாய் வருதுங்க.
900 வருது.
900 ரூபாய் வருது.
Right, okay. So ரெண்டுமே தானே சார்?
ஆ ரெண்டுமே அதாங்க.
ஓகே சார். இப்போ வந்து நீங்கள் கொடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து செட்டாக காமிச்சிருந்தீங்க, ஷர்ட் தனியாக காமிச்சிருந்தீங்க.
ஆமாங்க.
இப்போ ஷர்ட் மட்டும் கேட்குறாங்க, ஒரு எனக்கு பச்சை கலர்ல இல்லை வந்து ரெட் கலர்ல மட்டும் ஷர்ட் மட்டும் கேட்குறாங்க, அப்படி கொடுப்பீங்களா?
ஓகே, ஷர்ட் மட்டும் கொடுக்கலாம், அந்த மாதிரி கொடுக்கலாங்க, அந்த மாதிரி கொடுக்கலாம்.
அந்த மாதிரி கொடுக்கலாம். Right, okay, super.
ம்
இப்போ இந்த கலெக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா எங்கெங்க நீங்கள் தான் நேரடியாக வந்து நம்ம கம்பெனிக்கு வரணுமா இல்லை வந்து வேற ஆப்ஷன் இருக்கா என்னன்னு சொல்லுங்க அதையும்.
ம் ம் வேறு ஆப்ஷன்னா இப்போ நம்ம யூடியூப் போட்டோம்னா நம்ம இது வரும் இல்லைங்களா, ஃபோன் நம்பர் வரும், கான்டாக்ட் நம்பர், அந்த இது பண்ணி ஃபோன் பண்ணிங்கன்னா போதும்.
ஆமாம், நம்ம கான்டாக்ட் நம்பர் கூட நம்ம வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும். சரி,
என்ன ஏதுன்னு நம்ம பேட்டிக்கலாம், நம்மளே டெலிவரி அனுப்பிச்சிருவோம்.
ஓகே. அதான் நீங்கள் வீடியோ காலில் காமிப்பீங்களா?
வீடியோ காலில் வேணாலும் காமிச்சிக்கலாம், இல்லை நம்ம கலர் இதில் பார்த்து செலக்ட் பண்ணுறனாலும் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
காமிக்கிறீங்க. ஆ ஆ சரி சரி. அதான் மக்களே பார்த்தீங்கன்னா நேரடியாக நீங்கள் கம்பெனிக்கு வரலாம். சப்போஸ் நீங்கள் நேரடியாக வர முடியாத பட்சத்துக்கு இந்த வீடியோல பார்த்தீங்கன்னா எஸ்ஜிடி அப்படின்ற சங்கீதா டெக்ஸோடைய கான்டாக்ட் நம்பர் இருக்கு. அந்த நம்பர் நீங்க வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா போதும், உங்களுக்கு நீங்க வீடியோ காலில் வந்து நீங்க லைவா ஒவ்வொரு கலரும் பார்த்து பார்த்து நீங்க செலக்ட் பண்ணிட்டு நீங்க வாங்கிக்கலாம். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொரியர் பண்ணுவாங்க. என்ன சார்?
கொரியர் பண்ணிடுவோம்.
ஓகே. இப்போ சப்போஸ் இப்போ பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஊர்களுக்குன்னா டக்குனுலாம் எவ்வளோ நீங்க எடுக்க டைம் எடுக்க அனுப்புறதுக்கு?
எங்களுக்கு வந்து அதான் மென்ஸ்னா எங்கள்கிட்ட ஸ்டாக் இருக்கும், ஒரு நாள் அதிகபட்சம் ரெண்டாவது நாள் கொடுத்துருவோம்.
சரி சரி,
பாய்ஸ் ஒரு 10 சட்டை கேட்குறாங்க அப்படின்னா ஒரு 2 நாள் கண்டிப்பாக டைமிங் எடுப்போம், அவ்வளோதான்.
அவ்வளோதான். அவ்வளோதான்.
மற்றபடி பெரிய அதிகமாக டைமிங் இல்லை.
ரைட், ஓகே. மக்கள் ஏதாவது பார்த்தீங்கன்னா சரி சரி சரி.
மேக்ஸிமம் ஃபங்க்ஷனுக்கு நிறைய வாங்கிட்டு தான் இருக்கிறாங்க. இது வந்து ஃபங்க்ஷனுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 300 சட்டை 400 சட்டை அந்த மாதிரி.
ம் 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 ம்
இப்போ பிஸ்கெட் கலரில் பார்த்தீங்களா, இப்போ காமிச்சோம்ல குரூப் சட்டை, அதில் பார்த்தீங்கன்னா 300 சட்டை இப்போ எங்களுக்கு ஆர்டர் இருக்குது.
சரி சரி.
ஒரே கலராக வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்றோம்.
ஓகே ஓகே. ஸோ ஸ்டாக் இருந்துச்சு அப்படின்னா உடனே அனுப்பி விட்டுருவாங்க. அப்படி இல்லாட்டி ஒரு 2 டேஸ் டைம் ஆகும், அவ்வளோதான். பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் கிடையாது மக்களே, நீங்க ஈரோட வந்துட்டு நீங்க அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணா உங்களுக்கு வழி காமிப்பாங்க. சப்போஸ் வர முடியாத பட்சத்துக்கு உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த லொகேஷன் லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை ஃபாலோ பண்ணாலே நீங்க நேரா ஷாப்புக்கு வந்துடலாம். ஓகே சார், சிறப்புங்க சார்.
ம்
நல்ல விஷயம் பகிர்ந்துக்கிட்டீங்க, மக்களுக்கு நல்லா ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா தயாரிக்கிற இடத்துல வாங்குற போது ரேட்டு கம்மியா இருக்கும், குவாலிட்டின்ற போது எக்ஸைட்டி அப்படின்ற ஒரு பிராண்ட் இருக்கிறதுனால கண்டிப்பா மக்கள் வாங்குவாங்க.
ம் கண்டிப்பாக.
ஸோ மக்களை இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். நல்ல ஒரு கடையை கொண்டு வந்த மகிழ்ச்சியோட நான் இந்த காலம் முடிச்சுக்கிறேன். மீண்டும் மட்டும் உங்களுக்கு சந்திக்கும் முறை உங்களை விடைபெறுவது நான் உங்கள் கவிமுத்து. நன்றி, thank you.